Praise Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காக நம்ம ஜெபிச்சுட்டே வரோம். கர்த்தர் உண்மை உள்ளவராய் ஒவ்வொரு நாளும் ஒரு விடுதலையும் அவருடைய வெளிப்பாடுகளையும் தெரியப்படுத்துறது மட்டுமல்லாமல் நம்ம ஜெபத்துக்கு ஆன்சர் பண்ணிக்கொண்டே இருக்கிறார். நான் ஃபர்ஸ்ட் வீடியோவில் ரிலீஸ் பண்ண மாதிரி அநேக பேப்பர்ஸ் எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்டு என்று எழுதினார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 23ன்ற நம்பரை நான் கேட்டேன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறமா நான் என்ன சொன்னேன்? I believe on April 23rd pastor is going to come out, அப்படி நம்ம ஜெபம் பண்ணுவோன்னு சொன்னேன். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் 54:1 ஆண்டவர் சொல்கிறார், பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து களிக்கூறு, கற்ப வேதனைப்படாதவளே ஆனந்த சத்தமிடு. ஆனால் ஆண்டவர் சொல்கிற ஒரே ஒரு ரேமா ப்ரொஃபட்டிக் ஃபெய்த் அந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். இன்னும் பிள்ளையே பெறலை, ஆனால் நீ பிள்ளை பெற்றது போல மகிழ்ந்து டான்ஸ் ஆடு. Romans 4:17 it says, God who calls the things that are not existing as though they are existing. So அப்போ அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல் அழைக்கிற தேவனாக இருக்கிறார். நம்ம ஏதோ ஒரு அன்ரியலிஸ்டிக்காக எதை எடுத்து பேசலை, ஒரு காம்ப்ரமைசிங்காக ரேடிக்கலாக ஒரு சில பேருக்கு மாத்திரம் கர்த்தர் எழுப்பியிருக்கிறார். இதற்காக நிற்கிறோம், ஜெபிக்கிறோம். அவருக்கு கர்த்தர் காட்டுற காரியங்களை அந்த தீர்க்க தரிசனத்தை வச்சு நம்ம ப்ரேயர் பண்ணுறோம். இன்னும் எத்தனை இடத்துக்கு போனாலும் அவருடைய கேஸில் ஒரு ட்ரையல் கூட வராது, ஒரு ப்ளேம் வராது, வெளியே கொண்டு வந்துடுவாருன்னு நம்ம பார்த்தோம். அதை நான் ரிலீஸ் பண்ணியிருந்தேன். நான் உங்களை தயவாக கேட்குறேன், இந்த ரெண்டு வீடியோவும் நீங்கள் பாருங்கள். நான் முன்னாடியே கொஞ்சம் இதோட விளக்கத்தை கொடுக்குறேன், அப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு புரியும். பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய ரிலேட்டிவ், the brother in-law, அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது த ஜேர்னலிஸ்ட், the people வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க போலீஸ் ஆஃபீஸரோட. போலீஸ் ஆஃபீஸரோட இன்டர்வியூ எடுக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, section 164, I believe I am right, அந்த நம்பர் படி எங்களுக்கு அந்த லெட்டர் கையில் காப்பி கொடுத்துட்டு தான் இந்த மனுஷனை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போது அந்த லெட்டரில் அந்த ஜேர்னலிஸ்ட், அந்த பேப்பர் பீப்புள் என்ன கேட்குறாங்கன்னா, அந்த லெட்டரில் வேறு ஒரு நபர் பேர் இருந்ததா, அந்த சைல்டே கொடுத்த கேஸ், அந்த சைல்டே வந்து எழுதி கொடுத்த அந்த லெட்டர் காப்பியை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணோம், ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய பிரதர் இன்லாவை அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இன்டர்வியூர்ஸ் கேட்குறாங்க, அந்த 164 அந்த காப்பி ஆஃப் the லெட்டரில் வேற ஒரு நபர் பேரும் இருந்ததா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு போலீஸ் சொல்கிறாங்க, இல்லை, ஒரு நபர் பேர் தான் இருந்துச்சு. அது யாருன்னா குழந்தை கொடுத்த ரிப்போர்ட்டில் அது யாருன்னா பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய பிரதர் இன்லாவும் அவங்க ரிலேட்டிவ் ஒருத்தவங்க. அப்போது யார் சொன்னால்? போலீஸ் சொன்னாங்க. அந்த குழந்தை கொடுத்த ரிப்போர்ட்டில் பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய பேர் இல்லை. ஓகேங்களா? ஒரு சாட்சியும் நமக்கு பத்தாது. அது அந்த இன்டர்வியூ பார்க்கும்போதே பீப்புள் எப்படி தெரியுமா காமெண்ட் போடுறாங்க, அவனை தூக்கில் போடுங்க, அவனை அழிச்சிருங்க. However இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா
சார், இந்த பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் கேஸில் ஒருத்தர் நேற்று எக்ஸ்ட்ரா அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வேற யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்களா? சம்மந்தப்பட்டு
அந்த குழந்தை வந்து 164ல் என்ன கொடுத்துருக்கோ அதை தான் நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். பெனட்டுங்கிறவர் 164ல் அந்த குழந்தை கொடுத்துருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக நேற்று 164 காப்பி வாங்கினதுக்கப்புறம் தான் அது அந்த குறிப்பிட்ட நபரை வந்து நம்ம நேற்று கைது பண்ணியிருக்கோம்.
வேற யாராவது சம்மந்தப்பட்டிருக்காங்களா சார்? அதில்
வேறு யாரும் அதில் 164ல் கொடுக்கல.
கொடுக்கல.
ம்.
இப்போ.
நல்லா பாருங்கள், போலீஸ் சொல்கிறாரு அந்த குழந்தை கொடுத்த ரிப்போர்ட்டில் 164ல் ஒரு ஆள் பேர் தான் இருந்தது. அந்த ஒரு ஆள் பேரை நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம். ஆனால் அதில் இன்னொரு நபர் இல்லை. அப்போ அந்த அரெஸ்ட் பண்ணப்பட்டவர் ஜான் ஜெபராஜ் பாஸ்டர் இல்லை. அப்போ அந்த போக்சோவில் அவர் பேர் இல்லை. ஏன் போக்சோன்ற சிஸ்டத்தை யூஸ் பண்ணாங்கன்னா ஜாமீன் அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அதை யூஸ் பண்ணாங்க. இதுக்கு pocso பதில் சொல்லியே ஆகணும். நம்பர் 1. அப்போது இந்த ரத்து செய்யப்பட்டதுன்றது வெறும் ஏதோ ஒரு ஃபெய்த் கன்ஃபெஷன் இல்லை, இது உண்மை, இது சத்தியம். நம்பர் 1. நம்பர் 2, அப்போ அதில் பண்ணலன்னா அவர் எதில் பண்ணப்பட்டார்? அதுக்கு இன்னொரு வீடியோ பாருங்கள்.
வணக்கம். இந்த நாள்ல கிறிஸ்துவ பெரியார் மற்றுமாக சாக்ரடீஸ் வக்கீல் சாக்ரடீஸ் ஐயா மற்றுமாக ஜார்லஜே ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க. அந்த ஆடியோவை நம்ம கேட்டு வந்துருவோம்.
பின்னாடி
போலீஸ் ரிப்ளை கேட்பாங்க. போலீஸ் ரிப்ளை இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல.
இந்த மாதிரி போராட்டம் நடத்துறாங்க, அவருக்காக டீம் சேர்றாங்கும் போது அவருக்கு டிலே ஆகும், இல்லை கிடைக்காம கூட போயிடும்.
ம்
ம்.
ஆமாம்.
ஆ சரி சரிண்ணே, சரி சரிண்ணே.
ம்
மற்றபடி இப்போ நம்ம john Jebaraj தம்பி நாளைக்கு மனம் மாறி அவர் வந்து குற்றத்துக்கான தண்டனை நிரூபிக்கப்பட்டு அவர் அதுக்கான தண்டனை அனுபவிச்சிட்டோ இல்லைன்னா அவர் நிரபராதின்னு வெளியே வந்தால் நீங்கள் சாக்ரடீஸ் அண்ணனாகி நீங்கள் அட்வொகேட்டாக இல்லாமல் ஒரு கிறிஸ்தவராக அவரை வந்து ஏற்றுப்பீங்க, கரெக்டுங்களா?
ம் அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஆ சரி சரி.
அது மட்டும் இல்லாமல் சும்மா வந்து மக்களை திசை திருப்புறதுக்கு இந்த
ஆ ம். ஆ ம்.
ஆடம்பரமாக போட்டு ஆடிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இதெல்லாம் எந்த நேரத்துலையும் நம்ம வெறுக்கிறோம்.
ஆமாம், இருக்கிறோம், கரெக்ட்ண்ணே. ம்.
அப்போ அந்த ரெண்டாவது வீடியோவில் என்ன சொல்லப்படுது? அதை எஃப்ஐஆரை ஃபைல் பண்ண அந்த வக்கீல் பேசுகிறார். அந்த வக்கீலை ஒருத்தர் இன்டர்வியூ எடுக்கிறார். ஆனால் அந்த எஃப்ஐஆர் கொடுக்கும்படி அந்த வக்கீலை தூண்டி விட்டது சில போதகர்கள். அது நிறைய இருக்குது, பேக்ரவுண்டு, பொலிட்டிக்கல் பவர் இருக்குது, அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் அந்த ஐயா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண அந்த ஐயா என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், என்னவா இவர் ஆடுறாரு பாடுறாரு, ஆடம்பரமாக ஆடுறாரு பாடுறாரு, அதுக்கு தான். அப்போ அவரை கொஸ்டின் கேட்குறாங்க, அப்போ திரும்பி அவர் வந்து நல்லபடியாக அந்த மாதிரிலாம் மனம் திரும்பி அவர் இனிமேல் ஆடலாம் மாட்டார் அப்படி சொன்னால் அப்போ நீங்கள் ஏற்றுப்பீங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அவர் இப்படிலாம் கட்டுப்படி ஆகணும். ஸோ இப்படிலாம் அவர் கண்ட்ரோலாக இருக்கணும். இது ரொம்ப நல்லா தெரியுதுங்க. இது கம்ப்ளீட்டு பொய் கேஸு. இது ஃபைல், இதை வந்து ட்ரையலு கூட போட முடியாது. அதனால தான் இந்த டிலே. ட்ரையல் போட முடியாது. நீதிமன்றம், ஜுடிஷியல் சிஸ்டம் இப்போ மண்டையை பிச்சுக்கிறாங்க. pocso முதலாவது அரெஸ்ட் பண்ண ஒரு பொய்யான ஒரு காரியத்தை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது இதை பொய் சாட்சி கொடுத்ததுக்காக அந்த கொடுத்தவங்க ஒரு வருஷமோ 2 வருஷமோ போயிடுவாங்க இல்லைங்களா? அதுக்காக அதே குழந்தைய வச்சு நடந்த மாதிரி ஒரு காரியத்தில் வேற நபரை போட்டு பண்ணிட்டாங்க. அவங்க என்ன மாதிரி ட்விஸ்ட் பண்ணி என்ன வந்து கேட்டாலும், ஒரு அட்வொகேட்டை போய் கேட்டாங்க. அவர் என்ன சொன்னார்னா, போக்சோவில் நீங்கள் வந்து முன்னாடி போயிட்டு ஒரு விட்னஸ் இல்லாமல் நீங்கள் போய் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தண்டனை வரும். நீங்கள் மரியாதையாக ஒன்று என்ன பண்ணுங்கள், போயிட்டு ஒரு கேஸை வந்து ஒரு ரியலான ஒரு நபரை வச்சு கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அவங்க தவறு செய்தவங்க யாராக இருந்தாலும் அவங்க தப்பிக்க முடியாது. அப்போது pocso கேஸு அவர் மேலே இல்லை. அப்படி இருக்க pocso ஏன் அக்செப்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறது அவங்க பதில் சொல்லணும். இன்னொன்று, ஜாமீனே அவர் கிடைக்கூடாதுன்றதுக்காக 3 நாள் தேடி தேடி pocso கேஸை கொடுத்தாங்க. இப்போ மண்டை பிச்சுக்கிறோம், எதுக்காக தான் இந்த pocso இல்லைன்னா என்ன கேஸில் தான் அவரை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லும்போது கிளியராக சொல்கிறாரு, அவர் ஆடுறாரு பாடுறாரு. அதுக்கு என்ன ரெமடி இப்போ அப்படின்னு சொல்லும்போது, உயர்நீதிமன்றத்துக்கு அவங்க லீவில் இருந்தாலும் அந்த உயர்நீதிமன்றத்துக்கு மனு தாக்கல் செஞ்சாச்சு. என்ன செஞ்சாச்சு? என்ன அப்பீல் பண்ணியாச்சு? ஒரு இண்டிபெண்ட்டாக ஆப்ரேட் ஆகக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் not okay. They may not be able to fit in the your Calvary of Assembly of God or RCA or CSI or நீங்களாக பில்டு பண்ண ஒரு மினிஸ்ட்ரியில் உங்கள் ரூலுக்கு உங்கள் ப்ரோட்டோக்காலுக்கு அவர் ஃபிட் ஆகாமல் இருக்கலாம். ஆனால் you don't have right to file a case, to file a FIR. அப்போது ஒரு இண்டிவிஜுவலாக பண்ணக்கூடிய ஒரு ஆப்ரேட் ஆகக்கூடிய ஒரு மினிஸ்டர் ஆஃப் காட் அவங்களுக்கு சில கட்டுப்பாடு இருக்கணுமா? நிச்சயமாக இருக்கணும். அந்த ரூல்ஸ் இருந்தால் தான் நம்மளுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட்டு ஒரு பேக்கப்பும் கிடைக்கும். அப்போ அதை இன்றைக்கி நீதிமன்றம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இது குட்டா பேடான்னு சொல்லுங்கள். இப்போது அதை ப்ரிப்பேர் பண்ணும்போது பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்க, நான் சொன்னேன் ஏற்கனவே icon of heaven, icon of ரிவைவல்னு சொன்னேன். அவங்களுக்கு இது கிடைக்கும்போது என்ன நடக்கும்? இது போல் இண்டிவிஜுவலாக ஆண்டவர் அழைப்பில் நிற்கக்கூடிய ஒவ்வொரு ஊழியக்காரங்களுக்கும் ஒரு ஃப்ரீடம், ஒரு வாய்ஸ் கிடைக்குது. இந்த ப்ராசஸ் தான் நடக்குது. அவர் மேலே கேஸே இல்லை, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாலும் அது எலிஜிபிள் இல்லை, pocso ரத்தாயிடுச்சு. ஆனால் ஒரு ஆடினாரு பாடினாருன்றதுக்காக அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போக்சோவே இங்கே தப்பு பண்ணபடியால் ஜாமீன் விஷயத்தில் அவங்களும் அரெஸ்ட் பண்ணப்பட்டதுனால இது double freedom, double blessing, double empowerment God is giving. Thank you for standing the true love.
Even though thousands are cursing him, hurting him, I see the genuine love of God. எத்தனையோ பேர் இதை நீங்கள் வெளிப்படுத்துறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த மே மாசத்துல month of grace, month of Holy Spirit, Adar the finisher anointing month. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை பலுகி பெருகச் செய்வார். நீங்கள் போக்கிலும் வரத்துல எல்லா இடத்துலையும் கர்த்தருடைய சமூகம். May God bless you all so richly. May God keep you. May God make his face shine upon you. May he be so gracious unto you and grant you his peace, his shalom. Shalom. அந்த ஹீப்ரு வேர்டு ஷாலோம் சொன்னால் மென்டல் பீஸ் கிடையாது. எல்லா லோவர் வாட்டர், எல்லா anxiety, pressure, depression, case, court, எல்லா சேலஞ்சும் கர்த்தர் மாற்றி போடுவார் இந்த மாதத்தில். May God give you the houses that you did not build. May God give you the vineyards that you did not plant. May God give you the cities that you did not conquer. May God give you the wells that you did not dig. கர்த்தர் நீங்கள் கட்டாத வீடுகளில் குடியிருக்க ஆசீர்வதிப்பார். நீங்கள் நடாத திராட்சை செடியுடைய கனியை நீங்கள் குடிப்பீங்க. நீங்கள் வெட்டாத கிணறுலேருந்து நீங்கள் மொண்டு குடிப்பீங்க. நீங்கள் ஜெயிக்காத பட்டணம் உங்களுடையதாகும். இன்டெகிரிட்டி உள்ள ஹார்ட்டை கர்த்தர் தேடுறார். உத்தம இருதயத்தை உங்களிடத்துல பார்த்ததுனால கர்த்தருடைய வல்லமை, அவருடைய கிருபை, அவருடைய மகிமை உங்கள் மேலே தங்கும், தாபரிக்கும். இது முதல் என்றென்றைக்கும் எருசலேம் பர்வதங்களால் சூழப்பட்டது போல கர்த்தர் உங்களை சூழ்ந்து கொண்டிருப்பார். God bless you all so richly. Amen.